Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் லைவ் கிளாஸஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the cat and the pain killer அப்படிங்கிற சப்ளிமெண்ட்ரி ரீடர் பார்க்க போறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. ஓகே, ஸோ இப்போ இதோட ஆத்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ சாமுவேல் லாங்ஹார்ன் கிளெமென்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. ஸோ இவரோட டைம் பீரியட் வந்து eighteen thirty five to nineteen ten eighteen thirty five to nineteen ten Samuel Langhorne Clemens. So இவர் நிறைய பேர் வந்து அவங்களோட ஒரிஜினல் நேம்ல இல்லாம புனை பேர்ல எழுதுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இவரோட பென் நேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க் ட்வைன். ஸோ இதுவுமே கேட்பாங்க நமக்கு, யாரை மார்க் ட்வைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அண்ட் நிறைய இடங்கள்ல வந்து இந்த மார்க் ட்வைன்ங்கிற பேரை யூஸ் பண்ணி நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஒரு சில டைம்ல சாமுவேல் லாங்ஹார்ன் கிளெமென்ஸ் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால ரெண்டுமே ஒருத்தர் தான். ஓகே, அதை நான் கரெக்டா, ஏன்னா இது நீங்க கன்ஃபியூஸ் ஆகும், நீங்க உங்களுக்கு கொஸ்டின்ஸா கேட்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இவர் ஒரு American writer, humorist, entrepreneur, publisher and lecturer. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அவரோட டிஃப்ரெண்ட் என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மார்க் ட்வெயின் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிசோ மிசோரியில வந்து ஹானிபல் அப்படிங்கிற இடத்துலதான் வந்து வளர்ந்திருப்பாராம். ஸோ ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இவரோட ஸ்டோரிஸ் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த செட்டிங்ஸை பேஸ் பண்ணியிருக்கும், அந்த ஏரியா அந்த பேஸ் பண்ணியான நாவல்ஸா இருக்கும். ஓகேவா? ஸோ அதான் சொல்லியிருப்பாங்க, அவரோட நாவல்ஸ் எல்லாத்துக்கும் வந்து செட்டிங்ஸா வந்து இருந்தது அந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா the adventures of Tom Sawyer, the adventures of Tom Sawyer and the adventures of Huckleberry Finn. ஓகேவா? ஸோ இது ரெண்டும் தான் வந்து இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ். இதுல the adventures of Tom Sawyer அதுல இருந்து தான், அந்த புக்ல இருந்து தான் நமக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரியை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஓகே, சோ இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த நமக்கு ஸ்டோரியில நடுவுல இருக்க ஒரு சின்ன பார்ட் தான் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதனால ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் சாயர் அப்படிங்கிற நாவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பையன், ஒரு யங் பாய் ஒருத்தர் இருப்பான். அவன் பேரு டாம் சாயர். அவன் வந்து எங்க வளர்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ மிசிசிப்பி ரிவர், ஓகேவா? மிசிசிப்பி ரிவர்ல அதுக்கு அதுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்கு. சோ அங்கதான் வந்து இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஓகேவா? சோ டாம் சாயர் அப்படிங்கிற ஒரு பையன் மிசிசிப்பி ரிவர் அந்த நதிக்க நதிக்கரை நதிக்கரையில வந்து பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா அவனோட ஆன்டி ஆண்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பேரு பாலி. அண்ட் அவனுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க சித் அப்படிங்கிற பேர்ல. ஓகேவா? Aunt Polly and Sid. So இவங்க ரெண்டு பேர்த்து கூடயும் வந்து டாம் சாயர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். இவன் வந்து ரொம்ப வந்து சேட்டை பண்ணுவான். ஓகேவா? எல்லா வகை ஆல் சார்ட்ஸ் ஆஃப் மிஸ்சீஃப் வந்து இவன் பண்ணிட்டே இருப்பான் அப்பப்போ. சோ ஆனா அதுல இருந்து அதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா அதுல இருந்து கிளவரா எஸ்கேப் ஆயிருவான். ஆஹ் இவனுக்கு வந்து ஸ்கூல் போறதே ரொம்ப போர் அடிக்கும். ஓகேவா? இவனோட ஸ்கூல் லைஃபே வந்து அவன் ஸ்கூல் லைஃப் ஐயோ ஸ்கூலுக்கு போறதே வந்து ரொம்ப மிசரபிள் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பான். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவன் இருக்க டவுனுக்கு வந்து யாரு வர்றாங்கன்னா பெக்கி தெச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வருது. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படியே சந்தோஷம் ஆயிட்டு இருக்கு. ஆனா அந்த சந்தோஷமும் ரொம்ப நாள் நிலைக்கல. என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெக்கிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால வந்து ரொம்ப நாளா ஸ்கூலுக்கு வராம இருக்கா. சோ அதனால இப்ப மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு போறதுக்கு போர் அடிச்சிருச்சு. சோ அப்ப வந்து இந்த டாம் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸான ஆஹ் சோ டாமோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஜோ ஹார்பர், ஹக் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்து கூடவும் சேர்ந்து என்ன பண்ணிடுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐலாண்டு, அந்த மிசிசிப்பி ரிவர்ல இருக்க ஒரு ஐலாண்டு, அதை வந்து ஜாக்சன் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐலாண்டுக்கு ஓடிடுறான். ஓகேவா? அவன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு சோ பைரேட் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். சோ அந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாமே என்ன நினைச்சிட்டாங்கன்னா அந்த ரெண்டு அந்த மூணு பேரும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்க. பட் ஆக்சுவலா சோ அதனால வந்து அவங்க அதுக்கு ஃபினரல்லாம் இறுதி சடங்கு அதெல்லாமே பண்ண இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஆனா திடீர்னு வந்து இவனுங்க மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட ஓன் ஃபினரலுக்கே வந்து வந்துட்டாங்களாம். சோ அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதுதான் நமக்கு ஓவராலான ஸ்டோரி. சோ இதுல வந்து the cat and the pain killer அப்படிங்கிறது என்னன்னா, சோ டாம் சாயர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஏதாவது சேட்டை பண்ணிட்டு அவங்க ஆன் பாலி வந்து ஆன் பாலி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அவனுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரிதான் இருப்பாங்க. ஓகேவா? சோ இதுல வந்து ஆஹ் சோ ஆன் பாலி கிட்ட தான் இவன் ஒரு பிராங்க் பண்ணிடுறான். ஓகேவா? ஆஹ் சோ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆன் பாலி வந்து எப்படின்னா இவன் நல்ல பையனா இருக்கணும் அப்படிங்கறதுனால அவங்களுக்கு மனசுல இவர் மே இந்த டாம் சாயர் மேல பாசம் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஓகேவா? அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். ஓகே, சோ இந்த ஸ்டோரிக்குள்ள போலாம்.
சோ இது என்ன நடக்குதுன்னா, இந்த ஸ்டோரியில வந்து டாம் சாயர் வந்து என்ன பண்றான்னா, இவங்க வீட்டுல ஒரு பூனை இருக்கும். ஓகேவா? அந்த பூனையோட பேரு வந்து பீட்டர். ஓகேவா? சோ அந்த பீட்டர் கிட்ட என்னென்ன மாதிரி பிராங்க்ஸ் எல்லாம் அவன் பிளே பண்றான் அப்படிங்கறத வந்து நமக்கு மெயினா இதுல கொடுத்திருக்காங்க. ஓகே, சோ நம்ம ஸ்டோரி வந்து அந்த பெக்கி தச்சர்ல இருந்தே போகுது. சோ பெக்கி தச்சர் அப்படிங்க இவனோட ஃப்ரெண்டு பெக்கி தச்சர் வந்து ஸ்கூலுக்கு வரதை நிறுத்திட்டாங்க. இது வந்து டாம ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. அவன் ரொம்ப சோகமா இருக்கான். அவனுக்கு இந்த வாழ்க்கையில இருந்து இந்த சாமே வந்து ஃபுல்லா போன மாதிரி இருக்கு. எதுவுமே இல்ல, ஆஹ் போர்டம், அதாவது போரிங், போரா மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் விளையாண்டுட்டு இருந்த அந்த ஹூப், அந்த அப்படி ஒரு ரிங் மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு விளையாடுவாங்க இல்லையா, அவனோட ஹூப்பு, பேட்டு அதெல்லாம் கூட அவன் விளையாடுறது இல்லையா, நிறுத்திட்டானா. இப்போல்லாம் அதுல எதுலயுமே அவனுக்கு சந்தோ சந்தோஷமே கிடைக்கலையா. சோ இதெல்லாம் பார்த்த உடனே ஆன் பாலிக்கு வந்து என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்சர்ன் வர ஆரம்பிக்குது. ஏன்னா இவன் எப்பவுமே துரு துருன்னு இருக்க பையன், ஏதாவது ஏதாவது பண்ணுவான், சேட்டை பண்ணுவான், அந்த மாதிரி இருப்பான். இப்ப இப்படி அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்சர்ன் ஆகுறாங்க. ஓகே, அண்ட் நம்ம ஆண் பாலிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழக்கம் இருக்கு. நம்ம வீட்டுல வீட்டுல எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களே ஏதாவது கை வைத்தியம் அது இதுன்னு புதுசா நம்ம அதுல பார்த்தோம் இதுல பார்த்தோம் ட்ரை பண்ணுவாங்க இல்லையா. அதே மாதிரி இந்த ஆண் பாலியும் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய இவங்களுக்கு வந்து புது புது மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாக்குறதுல ஆர்வம் அதிகம். ஓகேவா? சோ அப்பப்ப திடீர் திடீர்னு இப்ப நம்ம லைக் இப்ப எல்லாம் நம்ம யூடியூப்ல எல்லாம் பார்த்து பார்த்து நம்மளே ஓனா வந்து மெடிசன்ஸ் ப்ரிப்பேர் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் இது வந்து இன்ஃபாச்சுவேட்டட் அப்படின்னா பாத்தீங்கன்னா ஷார்ட் லிவ்டு பேஷன். ஓகேவா? அப்போதைக்கு நமக்கு திடீர்னு ஒரு ஆர்வம் வந்து அதை செய்வோம் இல்லையா. சோ அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பாக்குறதுக்காக அந்த ஆர்வம் இருக்கும் இல்லையா. சோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த ஹெல்த்தை வந்து அதாவது உடம்ப நல்லா வச்சுக்கிறது, இல்ல உடம்பு சரியில்லாம போனா அதை கியூர் பண்றதுக்கு அதுக்கான இந்த புது மெடிசன்ஸ், புது மெத்தட்ஸ் இதையெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாக்குறதுல எப்பவுமே இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஓகேவா? சோ அதை வந்து நல்லா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க இவங்க. சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா எல்லா டைப் ஆஃப் ரெமிடிஸையுமே நம்ம டாம் மேல ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா வாட்டர் ட்ரீட்மெண்ட். ஓகேவா? இது ரொம்ப புதுசா இருக்கு. ஆஹ் சோ டாம் வந்து இந்த மாதிரி ரொம்ப லோவா இருக்கிறது, அப்படியே சோகமா அப்படி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. சோ அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எவ்ரி மார்னிங், ஓகேவா, ஆஹ் அவனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வுட்ஷெட்ல நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சு என்ன பண்றாங்கன்னா, நல்லா கோல்டு வாட்டர் எடுத்து அந்த கோல்டு வாட்டர்ல அவனை அப்படியே மூழ்கு ட்ரௌன் பண்றாங்க. ஆஹ் சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அவனை குளிப்பாட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டவலை வச்சு ஆஹ் நம்ம ஒரு இந்த இது கத்தியெல்லாம் வச்சு இது பண்ணுவோம்ல, அந்த ஃபைல் எல்லாம் வச்சு இது பண்ணுவோம் இல்லையா, சொர சொரன்னு புடிச்சு இழுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ரஃபா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா டவலை வச்சு இழு அவனை வந்து ஃபுல்லாவே வந்து என்ன பண்றாங்க, அந்த வாட்டர் அந்த இதெல்லாமே ரிமூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஒரு வெட் ஷீட்டை, ஒரு ஈரமான ஷீட்டை எடுத்து அவனை அப்படியே சுத்தி ஆஹ் ஒரு பிளாங்கெட் குள்ள படுக்க வச்சிடுறாங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரிதான் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம டாம் சாயருக்கு சோகம், ஏன் ஃப்ரெண்டும் வரல, எல்லாமே போர் அடிச்சு போச்சு, ரொம்ப சோகமா இருக்கான். சோ இதுல ஆண்ட் பாலி வேற என்ன பண்றாங்க, சோ இந்த மாதிரி அதை ட்ரை பண்றேன் இதை ட்ரை பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் தாங்க முடியாம அந்த டாம் சாயர் என்ன பண்ணிடுறான், இன்னும் ரொம்ப சோகமாயிடுறான். ஓகேவா? சேட் அண்ட் பேல் ஆயிடுறான், ரொம்ப டிஜெக்டடா இருக்கான் பாக்குறதுக்கே. சோ அடுத்து நம்ம ஆண்ட் பாலி அதோட நிறுத்தல. சோ அவங்க மறுபடியும் இன்னும் நிறைய ட்ரை பண்றாங்க. ஓகே, அதுதான் ஃபெயிலியர் ஆயிடுச்சாட்டு இருக்கு, நம்ம இன்னும் புதுசா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ட்ரை பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா hot baths, sitz baths, shower bath, plunges, இது எல்லாமே ட்ரை பண்றாங்க. ஓகேவா? சோ இது எல்லாமே ஹாட் பாத் நமக்கு தெரியும் இல்லையா? So hot water. Sitz bath அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சும்மா ஒரு ஷாலோ வாட்டர்ல உட்கார வச்சு நமக்கு வந்து வார்ம் வாட்டர்ல வந்து உட்கார வச்சு தண்ணி ஊத்துறது அந்த மாதிரி தான். ஸோ ஷவர் பாத், பிளஞ்சஸ் அப்படின்னாலும் லைக் ஒரு குழி அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஒரு டெப்த்ல உட்கார வச்சு இது பண்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாத்ஸ் வந்து அவங்க ட்ரை பண்றாங்க. ஆனா அப்பவுமே அந்த பையன் எப்படிதான் இருக்கான், அதே மாதிரியே போர்டாவே தான் இருக்கிறான். சோ ஓகே, அப்ப நம்ம இன்னும் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலான்ட்டு சரி இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் கூட அவங்க சேர்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா டயட்ல கொண்டு வர்றாங்க. ஓகேவா? ஒரு ஓட் மீல் டயட் கொண்டு வர்றாங்க. அதாவது அவனுக்கு ஃபுட்டா கொடுக்கறது ஓட் மீல் கொடுக்குறாங்க. அப்புறம் பிளிஸ்டர் பிளாஸ்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. இந்த ஃபீவர்லாம் வந்து லைக் ஒரு பிளாஸ்டர் மாதிரி ஒட்டுவாங்க பாத்திருக்கீங்களா? சோ அந்த மாதிரி பிளிஸ்டர் பிளாஸ்டர்ஸும் ஓட் மீல் டயட்டும் வந்து இவங்க கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ அவனுக்கு வந்து எவ்வளவு தேவை அப்படிங்கறத கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு டெய்லியும் ஏதாவது குவாக் கியூரால்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. குவாக் அப்படின்னா இந்த நம்ம இந்த குவாக் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஃப்ராட் டாக்டரா இருக்காங்க இல்ல டாக்டர் மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அவங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குவாக் டாக்டர் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அதாவது மருத்துவம் தெரிஞ்ச மாதிரி ஏமாத்துறது. ஓகேவா? சோ நான் ஒரு டாக்டர் அப்படின்னு ப்ரிட்டன் பண்ணிட்டு பண்ணுவாங்க இல்லையா, அதான் குவாக்னு சொல்லுவாங்க. சோ இவங்களும் என்ன பண்றாங்க, இதை கியூர் பண்றதுக்கு இதுதான் மெடிசன் இதுதான் மெடிசன் சொல்லிட்டு இவங்க டெய்லியும் வந்து இது இவனுக்கு இவ்வளவு கொடுத்தா போதும். சோ அந்த மாதிரி இவங்களே என்ன பண்றாங்கன்னா அவனோட கெப்பாசிட்டியை தெரிஞ்சுக்கிட்டு சோ அதுக்கு தகுந்த மாதிரி இவன் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஆனா நம்ம டாம் சாயர் அவ்வளவுதான், இதுக்கு மேல அவனால முடியல. ஓகேவா? சோ இதுல இருந்து எப்படா வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரொம்ப யூஸ் யோசிக்கிறான். சோ நிறைய இதெல்லாம் யோசிச்சுட்டு ஆஹ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு அந்த பெயின் கில்லர் வந்து ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு மெடிசன் ஒண்ணு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த பெயின் கில்லர் ஒண்ணு கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த பெயின் கில்லர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஃபேக்கா சொல்ல ஆரம்பிக்கிறான். ஓகேங்களா? ஃபேக்கா கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆஹ் நீங்க எனக்கு குடுக்குற, ஏன்னா இவ்வளவு நாளா ரொம்ப போரா இருந்துட்டு ஆஹ் எந்த ரியாக்ஷனுமே இல்லாம சுத்திட்டு இருக்கான். இப்ப திடீர்னு எனக்கு இந்த பெயின் கில்லர் பிடிச்சிருக்கு குடுங்க குடுங்கன்னா ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிக்கிறான். சோ கடைசியில இவன் கேக்குறதா அவங்க ஆன்டிக்கா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கடுப்பே ஆயிடுச்சு, நியூசன்ஸ் ஆயிடுச்சு. சரி நீயே எடுத்து குடிச்சுக்கோ, அதான் இவனே எவ்வளவு ஆர்வமா இருக்கான்ல, அப்ப இவனே குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன பண்றாங்கன்னா நீயே எடுத்து குடிச்சுக்கோ அப்படின்றாங்க. ஓகேவா?
அப்புறம் அவங்க ஆண் பாலையும் பாக்குறாங்க. பார்த்தா மருந்து டெய்லியும் தீந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு அது ஆக்சுவலி அது தீந்துட்டு இருக்குங்காட்டி அவங்களுக்கும் பெருசா சந்தேகம் வரல. பட் ஆனா அவங்களுக்கு தெரியல அந்த அந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அதை அவன் குடிக்கல, அதுக்கு பதிலா அவங்க சிட்டிங் ரூம் ஃப்ளோர்ல ஒரு இடத்துல கிராக் இருக்கான். ஓகேவா? அந்த கிராக்க குணப்படுத்துறதுக்கு அந்த மருந்தை ஊத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. மெண்டிங்னா லைக் ரிப்பேரிங் அந்த மாதிரிதான். ஓகேவா? சோ இவனை வந்து சரி பண்றதுக்கு, இவனோட ஹெல்த்தை சரி பண்றதுக்காக கொடுத்த பெயின் கில்லரை அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த சிட்டிங் ரூம் ஃப்ளோர்ல இருக்க ஒரு கிராக்குக்கு ஊத்திட்டு இருந்திருக்கான். அப்ப அவன் அது அவங்களுக்கு தெரியல. ஓகே, சோ ஒரு நாள் வந்து டாம் வந்து அஸ் யூஷுவல் இப்ப இப்படிதான் போயிட்டு இருக்கு. டாம் வந்து ஒரு நாள் என்ன பண்றான், அந்த கிராக்குக்கு வந்து மெடிசன் கொடுக்கறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆண்டோட கேட் ஒண்ணு இருக்கு. அந்த கேட்டோட பேர் என்னன்னா பீட்டர். ஓகேவா? அது வந்து அப்படியே வந்து இந்த இவன் அந்த பெயின் கில்லர் எடுக்கிறான், அந்த ஸ்பூன்ல எடுக்கிறான், அதை வந்து அப்படியே ஆசையா பாத்துட்டு இருக்கு, கிரீடியா வந்து அதை பாத்துட்டு இருக்கு. அதை டேஸ்ட் பண்ணணும்னு அதுக்கு ஆசை. ஓகேவா? அதை வேணும்னு கேக்குதான். ஓகேவா? உடனே அதுக்கு டாம் சொல்றான், உனக்கு வேணும், அதாவது don't ask for it unless you want it. அதாவது உனக்கு உனக்கு தேவை இல்ல, தேவைனா மட்டும் கேளு, இல்லைன்னா என்ன கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஆனா பீட்டர் வந்து என்னன்னா மறுபடியும் அதையே தான் பாத்துட்டு இருக்கான். ஓகேவா? அதாவது வந்து எனக்கு அது வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து பீட்டர் வந்து சிக்னிஃபை பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த சைகையில சொல்றாங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? So you better make sure, இது வந்து பீட்டர் பேசுறான். பீட்டரும் பூனையும் தான் கன்வர்சேஷன் பண்றாங்க. பூனை வந்து ஆஹ் அது நான் அத்தனை சொன்னதுக்கு அப்புறமும் வேணும்னு கேக்குது அப்படிங்கிற மாதிரியான மீனிங்ல இவர் பேசுவார். ஓகேவா? சோ பீட்டர் கேட்பார், ஓகே நீ ஷியோர் தானே உனக்கு கொடுக்க வேணுமா அப்படின்னு வந்து மறுபடியும் கேக்குறான். ஆஹ் இப்போ நீ நீ தான் என்ன கேட்ட, ஓகேவா? Now you have asked for it, நீ கேட்ட அதனாலதான் நான் கொடுத்தேன். ஓகேவா? சோ இதுக்கு எனக்கு எதுவும் இல்ல. இப்போ வந்து உனக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு நீ யாரையும் பிளேம் பண்ண முடியாது, உன்னதான் பிளேம் பண்ணிக்கணும், ஏன்னா நீ தானே கேட்ட, நீ தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பீட்டர் சொல்லிடுறான். சரி, டாம் சாயர் சொல்லிடுறான். பீட்டரும் ஒத்துக்கிறான். ஓகே, சோ டாம் வந்து உடனே என்ன பண்றான் அப்படின்னா அந்த பீட்டரோட வாயை ஓபன் பண்ணி அந்த பெயின் கில்லரை ஊத்திட்டான். அதை குடிச்ச உடனேயும் அந்த பீட்டர், அந்த பீட்டருங்கிறது அந்த பூனை, அந்த பூனை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா குதிக்க ஜம்ப் பண்ணுது. கா காத்துல வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கப்பிள் ஆஃப் யார்ட்ஸ் வந்து அப்படியே ஜம்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு வார் வூப் அடிக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அந்த சத்தம் போடுவாங்கல்ல, இந்த மாதிரி வார் வூப்பிங் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூமை சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற பர்னிச்சர் எல்லாத்தையும் போய் ஆஹ் இடிக்குது. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஃபிளவர் பார்ட்ஸ் எல்லாத்தையும் புடிச்சு தள்ளி விடுது. சோ கிட்டத்தட்ட அந்த ரூம்குள்ள வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ஹின் ஃபீட் பின்னங்கால்ல வந்து நின்னுகிட்டு என்ன பண்ணுதான், டான்ஸ் ஆடுதான். ஓகேவா? இன் ஃப்ரென்சி ஆஃப் என்ஜாய்மெண்ட் அப்படின்னா நல்லா ஓவர் எக்ஸைட் ஆகி சந்தோஷத்துல ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பூனை வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சான்.
அந்த பூனை எப்படி ஆடுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்ப அந்த கேட் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட ஹெட் வந்து அதோட ஷோல்டர்ல இருக்க மாதிரி இப்படி சா ஷோல்டர்ல தலைய வச்சு ஆஹ் அப்படியே அதோட சத்தம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டை ஃபுல்லா அங்கிட்டும் இங்கிட்டும் போய் எல்லா இடத்தையும் வந்துட்டு அது போற வழியெல்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் புடிச்சு தள்ளி விட்டுட்டு போயிட்டு இருக்கான். ஓகேவா? கரெக்டா இந்த நேரத்துல ஆண் பாலி வந்து உள்ள வந்துட்டாங்க. அதுவும் கரெக்டா அந்த ஆண் பாலி உள்ள வர்றப்ப அப்பதான் நம்ம பீட்டர் என்ன பண்ணிட்டு இருக்கான், டபுள் சமர் சால்ட் அடிச்சிட்டு இருக்கான், சமர் சால்ட் அடிச்சிட்டு இருக்கான். ஓகேவா? சோ கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சமர் சால்ட் அடிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னல் திறந்து இருந்திருக்கும். அந்த ஜன்னல் வழியா அவன் போற வழியில இருக்கிற ஃபிளவர் பார்ட்ஸையும் தள்ளி விட்டுட்டு அந்த ஜன்னல் வழியா வெளியில குதிச்சு போயிடுறான். ஓகேவா? சோ நம்ம ஆண் பாலிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஏன்னா ஒரு பூனை திடீர்னு என்னமோ அது பாட்டுக்கு சம்மர் சால்ட் அடிக்குது, விண்டோல இருந்து உங்களுக்கு குதிச்சு அந்த பக்கம் ஃபிளவர் பாட் எல்லாம் தள்ளிட்டு போகுது. இதெல்லாம் பார்த்தா யாருக்குமே இருந்தாலும் வீடா தானே இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம இந்த பெயின் கில்லருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பூனை ரியாக்ட் பண்ணதை பார்த்தாலே நமக்கு வித்தியாசம் தான் இருந்துச்சு இல்லையா? சோ அப்ப அந்த ஓல்ட் லேடி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே பெட்ரிஃபைட்னா அப்படியே ரொம்ப ஷாக் ஆகி நிக்கிறது. ஓகேவா? சோ அப்படியே ஃப்ரைட்டண்டா நின்னுட்டு இருக்காங்க. சோ அவங்க கண்ணாடி வழியா என்ன பண்றாங்கன்னா என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஓகேவா? பியரிங் அப்படின்னா லுக்கிங் கேர்ஃபுல்லின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? சோ சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சோ அந்த டைம்ல நம்ம டாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பூனை பண்ணதெல்லாம் பார்த்துட்டு தரையில விழுந்து சிறு ஆஹ் சிரிச்சிட்டு இருக்கான். ஓகேவா? உடனே நம்ம ஆண் பாலி கேக்குறாங்க, ஆஹ் டாம் அந்த பூனைக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகேவா? அந்த கேட்டு வந்து என்னதான் ட்ரபிள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்பதான் அந்த பையன் பாக்குறான் ஆண்ட் இருக்காங்க அப்படின்னு. சோ அதனால அப்படியே கேஸ் பண்ணிட்டு எனக்கு தெரியலையே ஆண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் அப்ப வந்து அதுக்கு அந்த ஆண் பால் சொல்றாங்க, நான் இது இதுக்கு முன்னாடி நான் இப்படி பார்த்ததே கிடையாது, ஏன் இப்ப திடீர்னு அவன் இப்படி ஆக்ட் பண்றான், இப்படி இப்படி அவனோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆஹ் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாம் சாயர் சொல்றான், இன்டீட் I don't know, எனக்குமே தெரியல Aunt Polly. ஆஹ் so maybe cats வந்து ரொம்ப குட் டைம், நல்ல அது ரொம்ப நல்ல மூட்ல இருக்கும்போது மேபி இந்த மாதிரிதான் ஆக்ட் பண்ணுமோ என்னமோ அப்படின்னு சொல்லி கேக்க சொல்றான் அவன். சொன்ன உடனே ஆண் பாலிக்கும் ஓ அப்படி பண்ணுமா, ஆஹ் டூ தே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஞ்சம் டவுட்டாவும் கேக்குறாங்க. சோ இந்த டைம்ல வந்து நம்ம ஓகே நம்ம டாம் சாயருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சரி நம்ம ஆண்ட்டுக்கு வந்து டவுட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்ப வந்து இவன் சொல்றான், yes that is I believe they do, அப்படிதான் நான் நினைக்கிறேன், நான் நம்புறேன் அதுதான் காரணமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றோன்னு. ஓ நீ நம்புறியா, நீ சொல்றியா அப்படின்னு ஆமா அப்படின்னு சொல்றான். உடனே நம்ம ஆண் பாலி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா குனிஞ்சு பாக்குறாங்க, அந்த டீ ஸ்பூன் கீழே கிடக்குது, அதை எடுத்து பாக்குறாங்க. பார்த்த உடனே டாமுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம மாட்டிட்டோம் அப்படின்ட்டு. சோ அவன் என்ன பண்றான், அப்படியே லைட்டா ஃபிளிஞ்ச் பண்ணிட்டு கண் இப்படி கண்ணை வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா நின்னு கண்ணை அப்படியே பெண்ட் பண்ணி நின்னுக்குவோம் இல்லையா, நம்மளோட ஹெட்டை வந்து பாத்தீங்கன்னா டவுன் பண்ணிடுவோம் இல்லையா. சோ அந்த மாதிரி அவங்க அப்படி அவனும் வந்து அவன் ஐஸை வந்து இப்படி டிராப் பண்ணிட்டு நின்னுக்கிட்டான். சோ ஆண் பாலி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவனை எப்பவுமே எதை வச்சு தூக்குவாங்க அப்படின்னா அவன் காதை புடிச்சு அவனை வந்து தூக்குவாங்களாம். ஓகேவா? சோ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அவனை தூக்குறாங்க. அதுக்கப்புறம் அவன் தலையில வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களோட திம்பிளால அடிக்கிறாங்க. இப்படி நம்ம ஆஹ் நம்ம நெத்தியில இப்படி ஒரு விரலை வச்சு அடிப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஃபிங்கர், திம்பிள்னா ஃபிங்கர், ஓகேவா, அவங்க ஃபிங்கரை வச்சு என்ன பண்றாங்க அவன் தலையில இப்படி இது தட்டுறாங்க. ஓகேவா? சோ அப்ப இப்போ இவங்க கேக்குறாங்க, ஆண் பாலி கேக்குறாங்க, நீ இந்த புவர் டம் பீஸ்ட், இந்த ஒரு பாவப்பட்ட இந்த உயிரினத்தை வந்து நீ எப்படி ட்ரீட் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ இப்ப எதுக்காக அவனுக்கு வந்து நீ ட்ரீட்மெண்ட் எதுக்கு அந்த பெயின் கில்லர் எதுக்கு அவனுக்கு கொடுத்த அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நான் வந்து அவன் சோ அவன் மேல பாவம் பார்த்துதான் நான் அதை கொடுத்தேன், ஏன்னா அவனுக்கு ஆண்டெல்லாம் யாரும் இல்ல இல்ல அவனுக்கு குடுக்கறதுக்கு அப்படின்னு ஒன்னையும், என்னதான் ஆன்டி இல்ல ஆன்டி இல்லையா, நீ என்ன முட்டாளா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், அதுக்கு எதுக்கு நீ பெயின் கில்லர் கொடுத்த அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சோ உடனே அதுக்கு அந்த டாம் சாயர் சொல்றான், மேபி அந்த பீட்டருக்கு வந்து ஒரு ஆண்ட் இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களே என்ன பண்ணிருப்பாங்க, அந்த பூனையை வந்து பேர்ன் பண்ணிருப்பாங்க. அதோட சோ அதோட வயிறு இருக்கும் இல்லையா, அதை வந்து அவங்களே ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதாவது என்னன்னா அது சோ அவன் வந்து ஒரு ஹியூமன் அப்படிங்கறத கூட கன்சிடர் பண்ணாம அவங்க வந்து என்ன பண்றாங்க, சோ அந்த பெயின் கில்லரை கொடுத்துட்டே இருந்தாங்க இல்லையா, அதனால அவன் அப்படி சொல்றான். சோ அந்த பூனைக்கு ஒரு ஆண்ட் இருந்திருந்தாங்கன்னா அது அவங்களே அவங்கள பேர்ன் அந்த பூனையை பேர்ன் பண்ணிருப்பாங்க. அதோட ஸ்டொமக்கை வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ரோஸ்டட் ஸ்டொமக்கா மாத்திருப்பாங்க. சோ வந்து அது ஒரு ஹியூமன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இல்லாம அவங்களே பண்ணிருப்பாங்க அப்படின்னு ஒண்ணு இப்பதான் ஆண் பாலிக்கு வந்து ஒரு ரெக்ரெட் இப்பதான் ரியலைஸ் பண்றாங்க அவங்க. சோ அதாவது ஒரு பூனைக்கு அதை கொடுத்ததை தப்புன்னு பேசுறாங்க ஆண் பாலி இல்லையா, பட் அந்த பூனைக்கு அது குரியாலிட்டினா அப்ப இந்த பையனுக்கும் அது குரியலா தானே இருந்திருக்கும் அந்த பெயின் கில்லரை குடிக்கிறது. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா ஓகே அப்படியே சாஃப்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க, ஏன்னா அவங்க மேலதான் தப்பு இல்லையா. So she feel sorry and அவங்க கண்ணெல்லாம் அப்படியே உங்களுக்கு அப்படியே தண்ணியா நிக்குது, கண் கலங்கிட்டாங்க. அண்ட் அவங்க கையை வந்து அப்படியே டாமோட தலை மேல வச்சுட்டு சொல்றாங்க, நீ சொல் எனக்கு புரியுது, ஆஹ் ஆனா நான் உன் நல்லதுக்காக தான் பண்ணேன் டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ டாமும் என்ன பண்றான், அப்படியே நம்ம இந்த லைக் இந்த பாசமா பார்ப்போம்ல அந்த மாதிரி கண்ணுல அப்படியே ட்விங்கிளோட என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள பாக்குறான். பாத்துட்டு எனக்கு தெரியும் ஆண்டி, நீங்க வந்து என்னோட நல்லதுக்காக தான் பண்றீங்க, அதே மாதிரிதான் நானும் பீட்டர் நல்லதுக்காக தான் இதை பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
அது அது மட்டும் இல்லாம உனக்கு நல்லதும் செஞ்சு செஞ்சிருக்கு. ஏன்னா நான் அவனை இந்த அளவுக்கு சந்தோஷமா நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு டாம் சொல்றான். ஓகே, சோ அப்ப ஆன்டி தான் சாரி, அவங்க தப்ப ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ரியலைஸ் பண்ணி வந்து நானும் நல்லதுக்கு தான் பண்ணேன் அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவன் அப்படி சொன்னதுக்கும் நம்ம டாம் என்ன பண்றான், நானும் பீட்டருக்கு நல்லதான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். உடனே நம்ம ஆன் சொல்லிடுறாங்க, சரி இதுக்கு மேல நீ என்ன மறுபடியும் என்ன வந்து அன்னாய் பண்றதுக்கு முன்னாடி கிளம்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் ஒரு தடவையாவது வந்து இப்போ உன்னால வந்து சோ நீ வந்து ஒரு நல்ல பையனா இருந்திருந்த அப்படின்னா நீ வந்து இந்த மெடிசனே இதுக்கு மேல மெடிசனே எடுக்க வேண்டாம், அதனால கொஞ்சம் நல்ல பையனா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த the cat and the pain killer. Okay, so இதுக்கான கிளாசரி பின்னாடி கொடுத்திருப்பாங்க, நம்ம ஆல்ரெடி அங்கங்க பார்த்தாச்சு. ஓகே டாம், ஓகே இதுக்கான பின்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் கொடுத்திருப்பாங்க, அதை பாத்துக்கலாம். So Tom was disturbed because, ஏன் அவன் வந்து டிஸ்டர்ப்டா இருந்தா, அவன் ஃப்ரெண்ட் பெக்கி தச்சர் வந்து ஸ்கூலுக்கு வரல. ஓகேவா? And aunt was an experimenter in, so அவங்க எதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, புது புது மெடிசனை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? So trying out new medicines. அடுத்து Tom used the pain killer. அவன் அந்த பெயின் கில்லரை டாம் எதுக்கு யூஸ் பண்ணான்? சோ டாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிட்டிங் ரூம் ஃப்ளோர்ல இருக்க அந்த கிராக்கை மென் பண்றதுக்காக யூஸ் பண்ணிருப்பான். ஓகே, அடுத்து Peter sprang a couple of yards in the air as okay, அவன் வந்து ஏன் அந்த கப்பிள் ஆஃப் யார்ட்ஸ் எல்லாம் காத்துல குதிச்சான், அதுக்கு காரணம் என்ன, அவன் குடிச்ச அந்த பெயின் கில்லர் இல்லையா? சோ அப்ப இதுதான் ஆன்சரு. மத்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டாம் அவனை விண்டோ விட்டு தூக்கி போட்டான்னு கொடுத்திருப்பாங்க, அதுவும் காரணம் இல்ல. ஆண்ட் வந்து அதை தள்ளி விட்டாங்கன்னு சொல்லிருப்பாங்க, அதுவும் இல்ல. அண்ட் அவனோட டெய்ல் வந்து ஒரு மவுஸ் ட்ராப்ல மாட்டிச்சுன்னு சொல்லிருப்பாங்க, இந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. அடுத்து next question, finally Aunt Polly said to Tom that he need not take any more medicine. சரி இனிமேல் நீ மெடிசன் எல்லாம் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஓகே, சோ கடைசியா சொல்லியிருப்பாங்களே, கடைசி லைன்ல சொல்லியிருப்பாங்க இனிமேல் நீ மெடிசன் எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டயலாக்ஸ கொடுத்துட்டு அது யாரு அப்படின்னு அந்த ஐடென்டிஃபை the character ஒரு ஸ்பீக்கர் அப்படின்னு கேட்பாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா he banged against furniture upsetting the flowering flower pots. இதெல்லாம் யாரு பண்ணா? சோ பர்னிச்சர் போய் இடிச்சு ஃபிளவர் பாட்ஸ் எல்லாம் யாரு தள்ளி விட்டா? சோ இது யாருன்னு கேக்குறாங்க இந்த கேரக்டர், வேற யாரும் இல்ல, யாரு? Peter the cat. Okay, அடுத்து she stood petrified with astonishment peering over her glass அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல ஷீங்கிறது ஆன் பாலி.
That is I believe they do. நான் நம்புறேன் அதுதான் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த டாம் சாயர் தான் சொல்லியிருப்பான். என்னது நீ நம்புறியா அப்படின்னு அவங்க ஆண் கூட திரும்ப கேட்டிருப்பாங்க இல்லையா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா டாம் சாயர். அடுத்து what has that got to do with that with it, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆன்ட்டி தான் கேட்பாங்க இல்லையா? சோ இதுவும் என்ன, இது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆன் பாலி தான். அடுத்து I done it out of pity for him, அவனோட நல்லதுக்காக தான் நான் பண்ணுனேன், அவன் மேல பாவப்பட்டு தான் பண்ணுனேன் அப்படின்னு யார் சொல்லுவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா டாம் சாயர் தான் சொல்லியிருப்பான். ஓகே, அவ்வளவுதான். சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாம் சாயர் அண்ட் பீட்டர், ஓகேவா? சோ இதுல பீட்டரோட பேருமே பையன் பேர் மாதிரிதான் இருக்கு இல்லையா? அதனால நீங்க ஒரு சில டைம் என்ன பண்ணிடுவீங்கன்னா இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்கும்போது மிஸ்டேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதனால இந்த பீட்டர், டாம் இது ரெண்டுலயும் கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இன்வால்வ் ஆகிற கேரக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Tom Sawyer, Aunt Polly and அதுக்கப்புறம் கேட். அதுதான் இந்த ஸ்டோரியில வந்திருக்கும். ஆனா நமக்கு ஸ்டோரியோட இன்ட்ரடக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில சில பேரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த பெக்கி தச்சருங்கிற ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் நமக்கு காமிக்கல, பட் ஆனா அப்படி ஒரு கேரக்டர் இருக்கு. அது வந்து நம்ம டாம் சாயரோட ஃப்ரெண்டு. பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவனுக்கு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஜோ ஹார்பர், ஹக் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ட் இவனுக்கு ஒரு பிரதரும் இருக்கான், அவன் பேர் என்னன்னா சித் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் இருக்கான். ஓகேங்களா? சோ எங்க பிறந்திருக்கான் அண்ட் அந்த ஒரு ஐலாண்டுக்கு வந்து பைரேட் ஆகலன்னு சொல்லிட்டு போவான் இல்லையா, அது. சோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் இதுல ஒவ்வொன்றுமே யாரு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தெளிவா இருக்கட்டும். ஓகே, அவ்வளவுதான். நமக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா the cat and the painkiller அப்படிங்கிறது ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you, have a good day.